Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் அயோத்தியாபட்டணம் ஊருக்குள்ளேயே தங்கம் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே பைபாஸ்லேருந்து வெறும் 50 மீட்டர்லேயே இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1800 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 1800 சதுரடிங்க. 30க்கு 60 அந்த அகல இருந்துருங்க. வடக்கு மேற்கு திசைங்க. கார்னர் பிளாட்டுங்க. கார்னர் பிளாட்டுங்க. ஒரு சைடு உங்களுக்கு 25 அடி ரோடுங்க, ஒரு சைடு உங்களுக்கு 20 அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட்டு 1800 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவார். சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் அயோத்தியாபட்டணம் ஊருக்குள்ளேயே சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டல் சதுரடி 1800 சதுரடிங்க. தங்கம் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே பைபாஸ்லேருந்து வெறும் 50 மீட்டர்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1800 சதுரடிங்க. 30க்கு 60 அந்த அகலத்தில் இருக்குங்க. வடக்கு மேற்கு திசைங்க. கார்னர் பிளாட்டுங்க. ஒரு சைடு உங்களுக்கு 25 அடி ரோடுங்க, இன்னொரு சைடு 20 அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட்டு 1800 ரூபா சொல்கிறாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிட்டு போய் காட்டாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.